Welcome back to my YouTube channel. நான் உங்க ஜிஷா. இன்னைக்கு நான் எந்த வீடியோ உங்க முன்னாடி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான். நான் ஃபர்ஸ்ட் வீடியோவில் உங்ககிட்ட சொல்லியிருக்குது இல்லையா, இது வந்துட்டு ஒரு part time full time job opportunities கொடுக்கக்கூடிய ஒரு சேனல் தான் இது. ஸோ இன்னைக்கு பார்ட் டைமா இல்லை ஃபுல் டைமா ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஜிகார்ட். ஃபிஜிகார்ட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம். ஏன்னா தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, தெரியாதவங்களும் இருப்பீங்க. தெரியாதவங்களுக்காக தான் இது. ஃபிஜிகார்ட் அப்படின்னா பிசிக்கல் அண்ட் டிஜிட்டல், அதுதான் ஃபிஜிகார்ட். ஃபிசிக்கலாகவும் பண்ணலாம், டிஜிட்டலாகவும் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான் phygicart.com. நீங்கள் எல்லாரும் வந்துட்டு ஆண்ட்ராய்டு ஃபோன் கையில் வச்சிருக்கவங்க தான். ஸோ ஜஸ்ட் டைப் பண்ணி பாருங்க, கூகுளில் இல்லை யூடியூப்ல எங்கே வேணாலும் நீங்கள் டைப் பண்ணுங்க phygicart.com அப்படின்னா என்ன அப்படின்னு. ஃபிஜிகார்ட் அப்படின்னா ஒரு இ காமர்ஸ் பிஸ்னஸ் தான். இ காமர்ஸ் பிஸ்னஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறவங்க தெரியாதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். இ காமர்ஸ் பிஸ்னஸ் அப்படின்னு நம்ம ஃப்ளிப்கார்ட், அமேசான், மிந்த்ரா, மீஷோ, நிறைய ஆன்லைன் சைட்ஸ் இப்போ நமக்கு அவைலபிளாக இருக்கு இல்லைங்களா. யார் தான் வந்து இப்போ கடைக்கு போய் ஷாப்பிங் பண்ணுறவங்க கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா நான் கிடையாது. ஏன்னா யாருக்குமே டைம் இல்லை. மார்னிங் வந்து காலையிலே வந்துட்டு எல்லாரும் வேலைக்கு போனால் நைட்டு தான் வீட்டுக்கு திரும்பி வர்றது. இதில் எப்போ நம்ம ஷாப்பிங் போகிறது? இருக்கிற ஒரே ஒரு சண்டே, அது மட்டும்தான், அன்னைக்கு மட்டும்தான் லீவ். அன்னைக்கு வந்துட்டு வீட்டில் ஃபுல்லாக வேலையாக இருக்கும். ஏன்னா வீக்லி ஒன்ஸ் லீவ் இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு அன்னைக்கு தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு அப்பவும் டைம் இல்லை. இப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃப்ரீயான டைம்ல மொபைல்லே வந்துட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா சைட்டும் தேடி தேடி எல்லா சைட்டும் நம்ம வந்து அப்லோட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா. இன்ஸ்டால் பண்ணி வைக்காத ஏதாச்சும் சைட் இருக்கா பாருங்க, ஒண்ணுமே இருக்காது. எல்லா சைட்டும் நம்ம இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கோம். எல்லா சைட்லும் போய் நம்ம வந்துட்டு எது கம்பேரிசன், அதாவது நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போம் இல்லையா, இதுல டிஸ்கவுண்ட் இருக்கா, அதுல டிஸ்கவுண்ட் இருக்கா, அதுக்கு என்ன ரேட்டு, இதுக்கு என்ன ரேட்டு, எல்லா சைட்லையும் கம்பேர் பண்ணி தான் நம்ம பார்ப்போம். ஏன்னா எதுக்கு டிஸ்கவுண்ட் எங்க இருக்குன்னு பார்த்து, ஒரு 100 ரூபாய் பொருள் எந்த சைட்ல 80 ரூபாய்க்கு கிடைக்கும், இல்ல அதுக்கு கீழே என்ன எங்க கிடைக்கும், இதுதான் நம்ம பார்ப்போம் இல்லையா. இன்க்ளூட் மீ, நானும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா வந்துட்டு நமக்கு அந்த 10 ரூபாய் எங்க லாபம் கிடைக்குதோ அதுதான் நம்ம பார்ப்பேன். யாரா இருந்தாலும் அப்படிதான் இருக்கும். ஏன்னா வந்து 10 ரூபாய் நம்ம சேவ் பண்ணலாம், அது வேற எதுக்காச்சும் வாங்கிக்கலாம் அப்படின்னு மாதிரி நினைக்கிறவங்க நம்ம எல்லாருமே. ஸோ இந்த ஃபிஜிகார்ட் அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்ம்ல எப்படி அப்படின்னா, நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே சம்பாதிக்கலாம். நல்லா இருக்குல்ல? எத்தனை பேர் ஷாப்பிங் பண்ணி செலவு பண்ணாம வரவு வச்சிருக்கீங்க?
நம்ம ஷாப்பிங் போனா செலவு தான் இருக்கும் இல்லையா? யாராச்சும் வந்துட்டு நீங்க 1000 ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணிருக்கீங்க, 500 ரூபாய் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுதான் அவங்க லாபம். நம்ம ஷாப்பிங் பண்ணா அவங்களுக்கு காசு, நமக்கு செலவு, அவ்வளவுதான். ஆனா பிஜிகார்ட்ல அப்படி கிடையாது. நாம ஒன் டைம் பர்ச்சேஸ்ல நம்ம வந்துட்டு அங்கே அவங்க ஃபேமிலி மெம்பரா நம்ம மாறி இங்க வரக்கூடிய அளவுக்கு நம்மளை மாத்துறாங்க. பெரிய விஷயம் இல்லையா? ஆமாங்க, என்ன சொல்றது உண்மைதான். நம்ம பர்ச்சேஸ் பண்ணி நம்ம வந்துட்டு வருமானம், நமக்கு ஒரு வருமானம் கிடைக்கிற அளவுக்கு நம்ம கூட்டிட்டு போறாங்க. 20 ரூபாயில இருந்து 9 லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம சம்பாதிக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இது. நான் சொல்றது பொய் இல்லை, உண்மைதான். நீங்க வந்துட்டு செக் பண்ணி பார்க்கலாம். நீங்க அதை தான் சொன்னீங்களே, நான் வந்து என்னோட பேச்சை மட்டும் நீங்க நம்ப வேண்டாம். இதெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது, ஒரு மணி செயின் தானே. கண்டிப்பா இல்லை, இது வந்து மணி இன்வெஸ்ட் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. நம்ம ஒன் டைம் வீட்டுக்கு தேவையான, உங்களுக்கு தேவையான, உங்க ஃபேமிலிக்கு தேவையான பொருட்கள் ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி இதுல மெம்பர் ஆகலாம். மெம்பர் கிடையாது, இது ஒரு பார்ட்னர். நமக்கு ஒரு ஸ்டோர் கொடுக்குற மாதிரி தான் இது. நம்ம சொந்த கடையில நம்ம பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சொந்த ஏதாச்சும் ஒரு கடை அப்படி பண்றீங்களா? பண்ற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா நம்மளை வந்துட்டு ஒரு பர்ச்சேஸ் பண்ணி அவங்களுக்கு பார்ட்னரா மாறி அதுக்கப்புறம் நம்ம சொந்த கடையில நம்ம பர்ச்சேஸ் பண்ற மாதிரியும், அதுவும் இல்லாம நமக்கு ஒரு வருமானம் வர மாதிரி இருக்குது. இது சீரியஸா சொல்றேன், இதுதான் ஃபிஜிகார்ட் அப்படி சொல்றது. ஃபிஜிகார்ட்ல பர்ச்சேஸ் பண்ணி லாபம் இல்லை வந்துட்டு நமக்கு காசு வரக்கூடிய அளவுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? ஃபிஜிகார்ட் ஃபேமிலி ஜாயின் பண்ணுங்க. ஃபிஜிகார்ட்லேயே வந்து ட்ராவல் பண்ணுங்க. உங்க கூட நானும் இருக்குது, வாங்க நம்ம சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். நமக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு ஒரு ஒத்த ரூபாய் நமக்கு செலவு இல்லாம நமக்கு இது வந்துட்டு பண்ணலாம். ஒத்த ரூபாய் செலவில்லாம லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் தான் இது. வாங்க, நீங்களும் வாங்க, நம்ம சேர்ந்து டிராவல் பண்ணுவோம்.